எதுக்கு போனாலும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான் ஹீரோ அந்த இடத்துல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி நேற்றைய தினம் நடந்த வாக்களிப்பில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஃபோட்டோ தான் எல்லா பத்திரிகைகள்லேருந்து ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே முழுக்க முழுக்க நிறைஞ்சிருந்துச்சு. ANI, Hindustan Times, News 18 India ஆரம்பித்து ஹிந்துலேருந்து எல்லா நேஷ்னல் மீடியாக்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா டுடேலேருந்து எதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் எல்லா நேஷ்னல் மீடியாலேயும் முழுக்க முழுக்க super star rajinikanth casts his vote at a polling booth அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து எல்லாத்துலேயும் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏபிஎன் தெலுங்குலேருந்து, the news Indian எக்ஸ்பிரஸ்லேருந்து, ஏஷியாநெட்லேருந்து, news 9லேருந்து, Times Now, the New Indian Express அப்படின்னு எந்த ஊடகங்கள் நீங்கள் பார்த்தாலுமே சரி, மிட் டே எல்லாத்துலேயுமே முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டாருடைய அந்த செய்தி, அவர் வந்து ஓட்டிங் பூத்துக்கு வந்து வாக்களித்த செய்தி தான் வந்து இடம்பெற்றிருந்தது. இதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், அதாவது எத்தனை பேர் இருந்தாலுமே வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஊடகங்கள் முன்னாடி வந்து எப்போவுமே அவர் தான் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கார். இம்புட்டுக்கும் rajinikanth அவர்கள் பாலிடிக்ஸ்க்கு வரல, ஒரு அரசியல்வாதி அவர் கிடையாது. இப்போ வந்து ஒரு நடிகராக ஒரு ஆர்டிஸ்டாக தான் அவர் இருக்கார். இருந்தாலுமே கூட இவ்வளோ நடிகர்கள் வந்து ஓட்டு போட வந்தாலுமே கூட சூப்பர் ஸ்டார் வந்துட்டு போன அந்த செய்தி தான் மிகப்பெரிய அளவில் வந்து பேசுபொருளாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அது மாதிரி நேற்றைய தினம் வந்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி, அங்கே தான் rajinikanth அவர்கள் வாக்களித்தாங்க. வாக்களித்து முடித்த பிறகு வாக்களிப்பதனுடைய தேவையை, அதனுடைய அவசியத்தை rajinikanth அவர்கள் செய்தியாளர்கள் முன்னாடி சொன்னாங்க. நான் வந்து ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு மிகப்பெரிய மரியாதை, பெருமை, கௌரவம் எல்லாம் இருக்குது. நான் ஓட்டு போடலை அப்படிங்கிறத சொல்கிறதுல எந்த விதமான கௌரவமும் எந்த விதமான பெருமையும் மரியாதையும் வந்து கிடையவே கிடையாது. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வந்து போய் வந்து வாக்களிச்சிருங்க அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் செய்தியாளர்கள் முன்னாடி வந்து சொன்னாங்க. அதுமாரி rajinikanth அவர்கள் ஓட்டு போட போன இடத்துல அங்கே ரசிகர்களுடைய ஆரவாரம், அங்கே வந்த பொதுமக்கள் பயங்கரமாக ஆரவாரம் எழுப்பினாங்க. அது வந்து ஒரு போலிங் பூத்தாக இருந்தாலுமே கூட ஒரு தங்கள் பார்த்து வளர்ந்த அந்த ஒரு ஆதர்ஷ நாயகன், தங்களுடைய ஒரு அபிமான ஒரு மனிதர் வந்து வர்றாரு அப்படிங்கிறப்போ நிச்சயமாக அவங்களாலே இந்த ஆர்வத்தை வந்து அடக்க முடியல. பயங்கரமாக சூப்பர் ஸ்டாரை வந்து ஒரு இன்முகத்தோடு அங்கே வந்திருந்த மக்களும் வந்து வரவேற்றாங்க. அதுமாதிரி வாக்குச்சாவடி இந்த ஓட்டிங் பூத்தில் இருந்தவங்களும் அந்த அதிகாரிகள் அவங்களுமே வந்து சூப்பர் ஸ்டாரை ரொம்ப அன்போடு வந்து rajinikanth அவர்களை வரவேற்று, rajinikanth அவர்கள் வந்து ஓட்டு போட்டதுக்கப்புறம் விரலில் வந்து மையிடும் போதும் சரி, ஒவ்வொன்றிலையுமே வந்து அந்த அன்பை வந்து எல்லாருமே வெளிப்படுத்தினதை நம்ம நேற்றைய தினம் வந்து பார்த்தோம். மொத்தத்தில் சூப்பர் ஸ்டார் நேற்று வந்த இடம் வழி நடையிலுமே முழுக்க முழுக்க ரசிகர்களாக தான் இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே rajinikanth அவர்களை விரும்பக்கூடியவங்க, rajinikanth அவர்களை பார்த்து வளர்ந்தவங்களாக தான் எல்லாருமே இருந்தாங்க. அதனால் அதை ஒரு பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. சூப்பர் ஸ்டார் வந்து ஓட்டு போட்டு போன அந்த ஒரு காட்சியே. அதுதான் அதை பற்றின ஒரு வீடியோவை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். நிச்சயமாக எல்லாருமே வாக்களிச்சிருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு குடிமகனுடைய கடமைங்கிறது அதுதான். சரியான ஒரு முடிவுக்காக எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து வரும் அந்த தேர்தலுக்கு அப்படின்ட்டு நம்ம வந்து நம்புவோம். அதுக்கான நாள் வரையும் காத்திருப்போம். இன்னும் நம்ம ஒரு அதுக்கான ஒரு நேரம் வர வரைக்கும் நம்ம வந்து காத்துக்க வேண்டியிருக்கு ரிசல்ட்டுக்காக. நிச்சயமாக ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாருடைய ஒரு சரியான ஒரு தேவையான ஒரு சரியான ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஒரு திருப்தி கிடச்சிருக்குன்னு சொல்கிற அளவுக்கான ஒரு முடிவு வரும் நம்மளும் எதிர்பார்ப்போம். நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.